மலரு பிடிவாதம் பிடிக்காதடி. உனக்கு தேவை நாடு, எனக்கு தேவை முத்தம். இது ரெண்டுத்தையும் கொடுத்துரு, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
அட பாவி, எத்தனை முறை கேட்டாலும் உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா.
என்ன கட்டி எனக்கு முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாது டா. ஏண்டி நான் எவ்வளவு அழகா பேசுறேன், அது என்ன வாடா போடான்றீங்க ஆம்பளைங்களை பார்த்தா. ஆம்பளைங்கன்னா உங்க அவ்வளவு இலகாரமா போச்சா?
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
ஆமாண்டி, ஆம்பளை வந்து இலகிய மனசுக்காரங்க. பொம்பளைங்க ஒன்று சொல்லிட்டா தவறாம செய்யக்கூடிய ஆள் எங்க ஆளுங்க. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு கஞ்சாடை கட்டிட்டா போதும், எங்க ஆளுங்க உயிர்ந்து அடிச்சு உன்னான்னு வந்து சேர்ப்பாங்க பொம்பளைங்களாண்டு. அதனால ஆம்பளைங்க இலக்காரமா வாடா போடான்றீங்க. ஏய், உன்னுடைய முத்தத்திற்காக உன்னுடைய உல்லாச விருப்பத்தை நான் இங்கு வரவில்லை.
எதற்காகடா வந்த?
எனக்கு தேவை மணிபுரி நாடு.
நாடா?
இந்த நாட்டை அமைய வேண்டும் என்று திட்டம் தீட்டினேன். உங்கள் குடும்பத்தையே வேரோடு அழித்தேன். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்னடா காரணம்?
உன்னுடைய கணவன் ஜீவா.
என்னுடைய கணவர் காரணமா?
ஆமாண்டி, அன்று நாள் அயல் நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து தாயகம் திரும்பினான் இந்நாட்டு இளவரசன்.
நீ சொல்வது புரியவில்லையே.
நான் வளர்த்த பிள்ளையை நினைத்து அவன் கைத்தில் மாலை சூட நேரம் என்னை பார்த்து அவன் என்ன சொன்னான் தெரியுமா? செருப்புக்கு சமம் என்றும் இரு ஜாதிக்கு இழிவாக பேசிவிட்டான் இந்நாட்டு இளவரசன் ஜீவா. அப்பொழுது நினைத்தேன், இவர்கள் குடும்பத்தையே மண்ணோடு மண்ணாக்க வேண்டும், இந்த மணிபுர நாட்டை நானே ஆள நினைத்தேன். அழைத்தேன் என்னுடைய மனைவியை. அத்தனையும் கச்சிதம் நடந்து முடிந்து விட்டது. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல. ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, என் பொண்டாட்டி புள்ளிய என் காஞ்சிபுரத்தை அடுத்த வடையில விட்டு உடனே உன் கூட வந்து குடும்பத்துல சுருங்குளத்துல
அட பாவி, நீ என்னதான் ஆசை வார்த்தை பேசினாலும் உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா.
என்ன ஒரு ஆணவத்தோடு பேசி ஆணவம்மா ஆணவம்மா
அட பாவி, ஆடாமல் பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா.
ஏய், வா.
உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்ற மனம்
மனம் வாங்க யார் கூடுவார்? யார் கூடுவார்?
யார்
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
குயிலே உன் சிறகுடைத்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் உடைத்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறகுடைத்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் உடைத்து
நடம் பார்க்கிறார்.
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இள பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்?
யார்?
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஏண்டி இது உனக்கு நியாயமா படுதாடி?
அடப்பாவி,
பக்கத்துல நான் ஒருத்தங்க என்னை விட்டு ஆண்டவனை தர்றேன். ஏன் ஆண்டவனோட நான் நல்லா இல்ல? ஆண்டவன் தானே நல்லா இருக்கிறான்.
அடப்பாவி, செய்யாத குற்றத்திற்கு பழியை சுமத்தி கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் இப்படியெல்லாம் சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றாயே பாவி, இதெல்லாம் முறையா?
எது நீ செய்யாத குற்றம்? ஏய், எது செய்யாத குற்றம்? உன் வீட்டுக்காரன் சொன்னதா? ஏய், உன் வீட்டுக்காரன் என்ன பண்ண சொல்றான் அதை செய்யாத குற்றம்.
அடப்பாவி, அறியாமல் உரைத்த வார்த்தை கைப்பேற்பட்ட தண்டனை.
ஏய், என்ன எதிரி அறியாமல் உரைத்த வார்த்தை? உன்ன மாதிரி தான் நாட்டை நிறைய பேர் இருக்கிறாங்க. போகும்போது ஒன்றை எட்டி வச்சிருவாங்க. அவன் எங்க தப்பா நினைச்சு தொட்டு கும்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆளு நான் கிடையாது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? மன்னிப்பு தமிழ் எனக்கு பிடிக்காத வார்த்தை. இப்போ ஒரு ஒண்ணும் கெட்டு போல. மண்ணு தொந்த உடம்பு தானே இது. மனுஷன் நாம சாப்பிட்டா கெட்டா போற.
அடப்பாவி, நான் மண்ணோட மண்ணாமாக்கி போவேனே தவிர உன்னை கட்டி இணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா.
உன் நெஞ்ச தொட்டு சொல்றி, நானாடி பாவி. கர்ப்பமா இருந்தாலும் உனக்கு வாழ்க்கை கொடுக்க வந்த புண்ணியவா நானு.
அப்பேற்பட்ட வாழ்க்கையே எனக்கு தேவையில்லடா.
அப்படியா? எப்படி நீ முத்தத்தை கொடுக்க மறுத்து விட்டாயோ, இனி முதல் கொண்டு நாட்டில் இருக்கவே கூடாது. நீ இருந்தா இந்த நாட்டை நான் ஆள முடியாது. நீ எங்க இருந்தவ? கோவில்ல பிச்சை எடுத்து இருந்தவ. ஆனா நீ நாட்டை ஆள ஆசைப்படலாமா? வேணாம். வாடாங்க, கொண்டாடா கொண்டாடா கொண்டாடா. என்னடா உன் மூஞ்சி மாதிரியே இருக்குது?
அது அடிச்சு அடிச்சு போயிடுச்சு.
அப்படியா? சரி போ. ஏண்டி ஆ மலரு, அதை பத்தியா?
ஊருக்கு ஒரு தாமல் தட்டு காலி பண்றீங்க.
அதை உட்காந்துக்கிறாங்களா யார் தெரியுமா? எனக்கு அம்மா மாதிரி, உனக்கு அத்தை மாதிரி. அவ்வளோ ஜனமும் பார்த்து அழகாகிறாண்டி ஆண் பையன் ஒரே ஒரு முத்தத்தை கூட உள்ள போட்டு சொல்றாங்களே, அவங்க சொல்றது காதுல விழுந்தா இல்லையா? அங்க பார், முத்தம் கூட சொல்றாங்க பாரு. ஏமா முத்தம் எங்க சொன்னீங்க? ஆ, முத்தம் தரக்கூடாதா? ஏய், எல்லாரும் முத்தம் சொல்ற காசு எங்க உனக்கு? என்னடி பாத்துங்கடா மலரு? என்னம்மா நான் என்ன கேட்குறேன்? ஒரே ஒரு முத்தம் தானே கேட்குறேன். ஆ வக்காலத்து பேசுறேன் உங்களுக்கு. மகளே, இது என்ன தெரியுதா?
திருவோடு
என்ன ஓட
திருவோடு
நல்லா சவுண்டா பேச வந்த உடனே உட்காரு, சேர் போட்டு சோறு போட்டாங்கல்ல,
திருவோடு
என்ன சொல்றீங்க? அங்க கேட்கலையா பாரு,
திருவோடு
கேட்சிப்பா உனக்கு கேட்கல சொல்லு.
திருவோடு
சவுண்டா ஏய் சொல்லுமா.
திருவோடு.
திருவாடு. இத புடி, இதை எடுத்துட்டு நீ எங்கனா ஓடு, ஆனா என் நாட்டில் இருக்க கூடாது. நீ இருந்தா இந்த நாட்டை நான் ஆள முடியாது. அதனால இந்த உட்காந்துக்கிறாங்க பாரு தாய்மார்கள், இவங்க எல்லாம் யார் தெரியுமா? என்னுடைய நாட்டு மக்கள், எனக்கு சொந்தக்கார பந்தக்கார எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. உன் மூஞ்ச பொறுமை அங்க காட்டி 5 10 வாங்கி இந்த ஊர்ல பிழைக்கலான்னு மட்டும் நினைக்காத. அப்படி உன்னை நான் எங்கன்னா பார்த்தேன்னு வச்சுக்கோ, அதே இடத்துல குழி தோண்டி உன்னை புதைச்சிருவேன். போடி போ.
என்ன பெற்றவளே அம்மா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து இடைநோக வயிறாக சுமந்து பெற்றெடுத்தவளே அம்மா. அந்த இறைவனிடம் போராடி அம்மனிடம் வாதாடி இரண்டு தங்களாக இந்த பாவியை சுமந்து பெற்றெடுத்தவளே அம்மா. நீ பெத்த பொண்ணு நான் காக்காயா கத்துறது உன் காதுல கேட்கல அம்மா. இந்த பாவி அழாதுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டே அம்மா. அம்மா அம்மா 10 மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே ஆகாசம், அன்பிற்கு முன்னாலே ஆகாசம்.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
பெத்தவளே அம்மா,
உன் ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
எறும்பு பிடிக்காம கூப்பிடும்பு தீராம தொப்பில் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுரைக்கும் பாராம கஞ்சி
கஞ்சி தண்ணி இல்லாம
பாலு சொறி ஊட்டி வளர்த்த
அம்மா
அன்பிக்கு முன்னாலே ஆகாது தாய், அன்பிக்கு முன்னாலே ஆகாது. ஆள் காட்டி விரல பூச்சி அக்கங்கா சொல்லி அட்டாட குழை குடிச்சி நெல்லு சோறு பொங்கி.
ஆள்காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்றாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த,
ஆள் காட்டி விரல பூச்சி அக்கங்கா சொல்லி கொடு அட்டாட குழை குடிச்சி நெல்லு சோறு பொங்கி. காலவட்டி நாள விளக்கு
சிகரெட் ஒண்ணு வாங்கி கொடுத்த.
கொஞ்ச நேர காணல அங்கமே பதாரி
கொஞ்ச நேரம் காலையில நான் பதறி நிப்பேன்.
கொஞ்ச நேர காணல அங்கமே பதாரி நிற்பேன். கத்தல் சொல்லி நான் படித்தா கசாயத்தை நீ வளர்த்த ஏழு புள்ள கணக்கறிஞ்சு எட்டு
ஊருக்கு சொல்லி வைப்பேன்.
தாலிய புத்தி தூர காதல்
ஐயா என்ன படிக்க வச்ச
உன்ன பட வார்த்தை இல்லை
அம்மா,
கால்
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா, உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா.
உன்ன கால
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகாரே அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன் கோபுரமா நானும் தரேன் கொடுமைகளும் தாங்கி குடிகாரே அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன் கோபுரமா நாமும் தரேன் கொடுமைகளும் தாங்கி புட்டேன். அச்சு வட்டி பத்தி வட்டி அக்கை இங்கே கடனும் பட்டேன் அத்தனைக்கும் நான் படித்தேன் ஆயுசுக்கும் தாங்கி புட்டேன். பட்ட துன்ப போது முன்னா பாதியில உசிரவிட்டேன்.
பட்ட துன்பம் போதும் என்ன பாதியிலே உசுர விட்ட அம்மா.
பட்டு துன்ப போது முன்னா பாதியில உசிரவிட்டேன். பட்டி தொட்டி பட்டிட எனக்கு பச்சை நீ வெட்ட விட்டேன். ஆனாரு சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சி புட்டேன். பனிக்கூடத்தில் சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சி புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கு பாவி மகன். பாலூட்டி என்ன வளர்த்த,
அம்மா
பாலூட்ட வந்திருக்கு.
ஊட்ட வந்திருக்க பாவி மக சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மா பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்பு முன்னால ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா.
ஆண்டவா, இந்த பாவினுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் கஷ்டத்திலேயே தான் இருக்கும். இந்த பாவி வாழ்க்கையில் ஒரு நல்ல காலமே பிறக்காதா ஆண்டவா?